சட்டத்து மூலமாக நம்ம போகிறோம்னா அந்த சட்டத்தையே நம்ம போட்டு ஏன் நமக்கு பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகையை மிரட்டினால் நீதிமன்றம் மூலம் நிவாரணம் கிடைக்குது. ஆனால் பத்திரிகை சுதந்திர சட்டம் மூலம் ஒடுக்குவதற்கு அவன் ஒரு ஏற்பாடு பண்ணுறான். அது வந்து ஒழுங்குமுறை சட்டம் 2023 ஒரு மசோதா ஒன்று பாஸ் பண்ணுறான். டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போடுறான், DPDPA 2023. பத்திரிகை பதிவு சட்டம் 2023 மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் கொண்டு வந்துட்டான். இதன் மூலமாக அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கான். ஆக இன்னும் 4 வருஷத்தில் நீங்கள் வந்து கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம். அப்போ அதுக்கு நாம் இங்கே தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறது இருக்குல்லையா இந்த போராட்டம், உண்மையிலேயே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அந்த தம்பிகளுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த பிரஸ் தலைவர் செயலாளருக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிற நண்பர் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா